Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 27, 28 வகையான போஸ்டிங்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஜினியரிங் கேட்டகரியில் தான் வந்து இந்த வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் எல்லாமே இன்ஜினியரிங், பிஇ, பிடெக் அந்த மாதிரி எல்லாமே கேட்டிருக்காங்க. சேலரியும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அபோவ் 15,000க்கு மேலே தான் வந்து உங்களுக்கான சேலரியும் இதுக்கு கொடுக்குறாங்க. ஓகேவா? மொத்தம் 27 விதமான பணிகள் வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து short list plus online test, ஓகேவா? அதை வச்சு தான் வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. அது போக அவங்களுக்கோட குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் மட்டும் கிடையாது, யூஜி, பிஜி, பிஇ, பிடெக் அந்த மாதிரி எந்த கோர்ஸும் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் தனித்தனியாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அது மொத்தமாக ஒன் பை ஒன்னாக சொல்லிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே லேட் ஆகும். ஸோ அதனால் நான் வந்து காமனாக எல்லாமே சொல்லியிருக்கேன். இதுக்கொண்ட Official website link நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த notification லிங்க்கை நீங்கள் டச் பண்ணி படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இதில் சொல்லப்போனால் லாக்குள்ள ஜாப் எல்லாமே மொத்தமாக இதில் வந்து கொடுத்துருக்காங்க. எம்பிஏ எல்லா போஸ்டிங்குமே இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தக்கன சேலரியும் கொடுத்துருக்காங்க. நான் கொடுத்துருக்க அந்த Official website லிங்க்கில் நீங்கள் டச் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்கும். ஓகேவா? அதை வச்சு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்சி, எஸ்டி, அப்புறம் பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. மற்ற அதர் கேட்டகரிஸில் வர்றவங்களுக்கு வந்து 1000 ருபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? எந்த டேட்லேருந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 11/12/2024, அந்த டிசம்பர் 11ஆந்தேதி தான் வந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அந்த டேட்லேருந்து உங்களுக்கு ஒரு லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 31/12/2024, அந்த டேட் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் உங்களுக்கு லாஸ்ட் டேட். அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதோட Official website லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி நீங்கள் லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஓகேவா? ஓகே, இதோட நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி நீங்கள் தெளிவாக எல்லா டீட்டெயில்ஸுமே படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.